கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதான் மாதம் நம்மை வந்தடைந்திருக்கின்றது. இந்த ரமதான் மாதத்தின் எல்லா பாக்கியங்களையும் எல்லா அருள்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நிறைவாகவும் முழுமையாகவும் வழங்கி அருள் புரிவானாக. உடல் ஆரோக்கியத்தோடு ரமதான் மாதம் முழுவதும் பகலில் நோன்பு நோக்கவும் இரவில் இறை வணக்கத்திலே ஈடுபடவுமான நல்ல எண்ணங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்புக்குரிய சோதரர்களே, புனித ரமதான் சில பாடங்களை நமக்கு போதிக்கின்றது. அது ஒரு அழகிய பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கின்ற நோன்பாளிகள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றன. அந்த படிப்பினைகளை எல்லாம் ரமதானிலே பெற்றுக்கொள்வதோடு ரமதானுக்கு பின்னர் வரக்கூடிய இதர மாதங்களில் ரமதானில் பெற்ற படிப்பினைகளை அன்றாட வாழ்வில் செயல்படுத்துகின்ற ஒரு தன் முனைப்பை முமின்களாகிய நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ரமதானுடைய மிக முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ரமதான் நமக்கு கற்றுத்தருகின்ற முதலாவது பாடம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துக்கு பொறுமையின் மாதம், ஷஹ்ரு சபர், பொறுமையின் மாதம் என்று சொன்னார்கள். பொறுமையின் மாதம் என்று சொன்னால் நம்முடைய ஆசைகளை தள்ளி போடுகின்ற ஒரு ஆளுமை பண்பை இந்த மாதம் நமக்குள் உருவாக்குகின்றது. நம்முடைய கண்களுக்கு முன்னால் கை கட்டும் தூரத்தில் சுவைமிக்க உணவுகள் இருக்கலாம். அந்த உணவுகள் நாம் விரும்புகின்ற உணவாகவும் இருக்கலாம். உண்ண வேண்டிய தேவையும் நமக்கு இப்போது இருக்கலாம். அப்படி இருப்பினும் கூட அந்த ஆசையை நாம் தள்ளி போடுகின்றோம் அல்லவா, இஃப்தார் வரையிலும் தள்ளி போடுகின்றோம் அல்லவா, அது ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான ஆளுமை பண்பாகும். நினைத்ததை நினைத்த உடனே பயன்படுத்த வேண்டும் என்பது காலப்போக்கில் மனிதனை இச்சைகளுக்கு அடிமையாக்கி விடுகின்றது. ஆசைகளை தள்ளி போடுவது ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான உயர்ந்த பண்புகளில் ஒன்று என்பது மாத்திரமல்ல, அது அவனுடைய தலைமை பண்புக்கான ஒரு அடையாளமாகும். சுவைமிக்க உணவுகள் இருந்தாலும் அதை நாமே வாங்கி கொண்டு வந்தாலும் அதை இஃப்தார் வரைக்கும் தள்ளி போடுகின்ற அந்த பொறுமை என்கின்ற அந்த பண்பு காலப்போக்கில் ஒரு மனிதனுடைய அன்றாட வாழ்வில் செயல்படுத்தப்படுகின்ற போது அவன் ஆசை காட்டி மயக்க முடியாதவனாகவும், அச்சுறுத்தி மிரட்டி பணிய வைக்க முடியாதவனாகவும், எதையும் இப்போது இது தேவையா, ஏன் தள்ளி போடலாமே, இப்போது இதை பயன்படுத்துவதனால் நமக்கு என்ன லாபம், நமக்கு இம்மையிலே என்ன லாபம், மறுமையிலே என்ன லாபம் என்று ஒரு மனிதன் அவனுடைய மறுமையின் லாப நஷ்ட கணக்குகளை பார்த்து ஒரு செயலை செய்கின்ற ஒரு உயர்ந்த பண்பை மனிதனிடத்தில் ரமலான் என்கிற இந்த மாதம் ஏற்படுத்துகிறது. ஆசைகளை கட்டுப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்று அல்ல. அதை இந்த மாதம் நமக்கு கற்றுத்தருகின்றது. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பொறுமையின் மாதம் என்று சொன்னார்கள். பொறுமை என்பது சகிப்புத்தன்மை, பொறுமை என்பது மனதை அடக்குவது, பொறுமை என்பது ஆசைகளை தள்ளி போடுவது. திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற தேவை உள்ள ஒரு ஆண்மகன் பெண் ஹலாலான ஒரு துணை வருகின்ற வரைக்கும் அந்த ஆசைகளை தள்ளி போடுகின்றார்கள் அல்லவா, அதற்கு பெயர்தான் பொறுமை. அப்படி ஆசைகளை தள்ளி போடுகின்றவர்கள் தான் ஒழுக்கம் உள்ளவர்களாக உலகத்தில் வாழ முடியும். அவர்கள்தான் சமுதாயத்திலே கண்ணியமிக்கவர்களாக வாழ முடியும். ஆசை போக்கின்ற போக்கிலெல்லாம் சென்றால், ஆசைகள் இழுக்கின்ற இழுவைக்கெல்லாம் ஒரு மனிதன் போகின்ற போது அவன் உலகத்திலே கண்ணியம் இழந்தவனாக போய்விடுகின்றான். அது காமத்துக்கு எப்படியோ அதே போலத்தான் பசிக்கும் தாகத்துக்கும். எனவே நோன்பாளிகள் அந்த நோன்பின் மூலமாக அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பயிற்சி எப்படிப்பட்டதென்றால், இந்த பயிற்சியை நீ நிறைவாக கடைபிடித்தால் ஆசை காட்டி உன்னை யாரும் மயக்க முடியாது. சின்ன பிள்ளைகளுக்கு கிளுகிளுப்பை என்கின்ற விளையாட்டு பொம்மையை காட்டி இங்கே வா அங்கே ஓடு என்று சொன்னால் ஆடுகின்ற ஆட்டத்துக்கெல்லாம் ஆடுகின்ற குழந்தையைப் போல ஒரு நிறைந்த ஆணை, ஒரு நிறைந்த பெண்ணை, ஒரு மூமினானவனை, இறை நம்பிக்கை உள்ளவனை உலகத்தினுடைய ஆசைகளை காட்டி மயக்க முடியாதபடி அவனுக்கு ஒரு சுய கட்டுப்பாட்டை இந்த புனிதமிக்க ரமலான் வழங்குகிறது. எனவே இந்த மாதம் பொறுமையின் மாதம். அதே போல இந்த மாதம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அடுத்த மிக முக்கியமான பண்பு என்னவென்று சொன்னால் அவுலவியாத், அதாவது முதன்மை பணிகள். சாதாரணமாக சொல்வார்கள், சுய முன்னேற்றங்கள் குறித்த உரைகளிலே சொல்லி காட்டுவதுண்டு. பிஸி என்று யாராவது ஒருவன் சொன்னால் அது உண்மையிலே பிஸி என்று ஒன்று உலகத்தில் கிடையாது. நான் எனக்கு வேலை, எனக்கு நேரம் இல்லை என்கிற வார்த்தையே தவறான வார்த்தை. எல்லோருக்கும் போல 24 மணி நேரம் உனக்கும் தான் கொடுக்கப்படுகிறது. பிரியாரிட்டி, எதற்கு நீ முன்னுரிமை தருகின்றாய் என்பதுதான் உலகத்தில் ஒரு மனிதனுடைய குணத்தை அளவிடுகின்ற கருவியாக இருக்கின்றது. நம்மிலே சிலரிடத்தில் கேட்போம், ரமதானிலே நீங்கள் திருக்குரானை முழுமையாக ஓதி முடித்தீர்களா என்று கேட்டால், எனக்கு எங்கே நேரம் இருக்கிறது, காலையில் எழுந்து வேலைக்கு போகிறேன், இரவு இல்லம் திரும்புகின்றேன், தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன் என்று அவருடைய ஒரு நாளுடைய வேலைகளை எல்லாம் வரிசையாக பட்டியலிடுவார்கள். உள்ளபடியே சொல்ல போனால் அவர்களுக்கு எல்லோரையும் போல 24 மணி நேரம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அவர்கள் வளமையான செயல்பாடுக்கு பிரியாரிட்டி கொடுக்கின்றார்கள், வளமையான செயல்களுக்கு முன்னுரிமை அவர்கள் கொடுக்கின்றார்கள். இந்த புனிதமிக்க ரமதான் வந்துவிட்டால் திருக்குரானை ஓதுவதற்கு அவர் ஒரு பிரியாரிட்டி கொடுக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், ரமதான் மாதம் முழுக்கவும் நாம் நோன்பு வைப்பதற்கு காரணமே அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மாதத்தில் திருக்குரான் இறக்கிவிடப்பட்டது, எனவே நீங்கள் நோன்பு வையுங்கள். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். இது அருள்மறையாம் திருக்குரான் இறக்கி வைக்கப்பட்ட மாதம், எனவே இம்மாதத்தை அடைகிறவர் நோன்பு வையுங்கள் என்று சொன்னால் நாம் நோன்பு வைப்பதற்கு காரணமே இந்த திருக்குரான் தான். நாம் நன்றி செலுத்துவதற்காக நோன்பை வைப்போம், ஆனால் அந்த குரானுக்கு பக்கத்திலே கூட போக மாட்டோம் என்று சொல்வது புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிர். ஒரு மனிதன் திருக்குரானுக்கு பிரியாரிட்டி தருவதற்கு, முன்னுரிமை தருவதற்கு தயாராக இல்லை என்று அதற்கு பொருள். அதே போல இந்த மாதம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான பாடங்களிலே ஒன்று என்னவென்று சொன்னால், எதற்கு முன்னுரிமை தருவது? பிரியாரிட்டி உன்னுடைய வாழ்வில் எதற்கு பிரியாரிட்டி? நீ காலையிலே உணவு உண்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி விட்டாய், இனிமேல் உணவுக்கான தேவை உனக்கு இல்லவே இல்லை. மாலை வரைக்கும் உணவுக்கான தேவை இல்லை. தேவை இருக்கலாம், ஆனால் சாப்பிட மாட்டாய். தாகம் தண்ணீர் குடிப்பதற்கான தேவை இருக்கலாம், ஆனால் தண்ணீர் குடிக்க மாட்டாய். இப்படி நீ இறை வணக்கத்துக்கு முன்னுரிமை தர வேண்டும். இது நாள் வரைக்கும் உணவுக்கு நீ முன்னுரிமை தந்தாய், இப்போது அதற்கு இரண்டாம் இடத்தை கொடு, அல்லது மூன்றாம் இடத்தை கொடு, அல்லது இந்த 14-13 மணி நேரத்துக்கு அதற்கு இல்லை என்கிற ஒரு இடத்தை கொடு, அது உனக்கு தேவையில்லை என்கிற இடத்தை கொடு. நீ இந்த நாளில் எதற்கு பிரியாரிட்டி, எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றால் இறை வணக்கத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், திருக்குரானை ஓதுவதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று ஒரு மனிதனுடைய அன்றாட வாழ்வில் ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படியெல்லாம் வணக்க வழிபாட்டுக்குரிய நேரங்களை ஒதுக்கலாம் என்கின்ற அந்த பிரியாரிட்டியை இந்த புனிதமிக்க ரமலான் நமக்கு கற்றுத் தருகின்றது. அதே போல நம்முடைய அன்றாட செயல்பாடுகளில் நாம் குறிப்பாக இந்த ரமலானில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லா பக்கமும் எலெக்ஷன் ஃபீவர் என்று சொல்லுகின்ற தேர்தல் காய்ச்சல் வர ஆரம்பித்து விட்டது. ஆளாளுக்கு யார் எங்கே போகிறார்களாம், இங்கே வருகிறார்களாம், இங்கே அணி சேர்கிறார்களாம், அவர் இங்கே போட்டி போட வேண்டுமாம், அவர் இங்கே வர வேண்டுமாம்.
இந்த கலகலப்பில், இந்த பரபரப்பில் நம்முடைய ரமதான் என்கிற பொக்கிஷத்தை நாம் தொலைத்து விடக்கூடாது. தங்களுடைய பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு அரசு பதவிகளில் இருப்பவர்களுக்கு தெரியும், அதற்கு காய் நகர்த்துகின்ற உத்திகள் அவர்களுக்கு தெரியும், எதிரிகளை எப்படி வீழ்த்தலாம் என்கிற ஞானம் அவர்களுக்கு அனுபவத்திலே இருக்கும். அதே போல எதிரிலே இருக்கக்கூடியவர்கள் எப்படி இந்த கட்டிலை பிடிக்கலாம், இந்த அதிகாரத்திலே வந்து உட்காரலாம் என்கிற கணக்கு போடுகின்ற ஸ்ட்ராட்டஜி, அந்த உத்திகள் எல்லாம் எல்லோருக்கும் தெரியும். நாம் நம்முடைய ஸ்ட்ராட்டஜி, நம்முடைய உத்தி எதிலே காட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த ரமதானின் நாட்களை எப்படி நன்மைகளை குவித்துக் கொள்வது, அல்லாஹ்விடத்திலே ஒரு உயர்ந்த பதவியை பெறுவது இந்த ரமலானை பயன்படுத்தி கொண்டு எப்படி பெறுவது என்று இதற்கு நாம் முன்னுரிமை தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது இந்த ரமலான் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அடுத்த பாடம். அதே போல இந்த ரமலான் நமக்கு தருகின்ற மூன்றாவது பாடம் என்னவென்று சொன்னால், நம்முடைய நேரங்கள் எப்படியெல்லாம் வீணாகின்றன என்று நாமே ஒரு கணக்கை போட்டு பார்த்துக் கொள்ள முடியும். ரமலானில் நம்முடைய ஷெட்யூல், நம்முடைய அன்றாட அலுவல்கள் தலைகீழாக புரண்டு விடுகின்றன. முற்கூட்டியே எழுந்து விடுகின்றோம். அதிலே நமக்கு நேரம் எவ்வளவு மிச்சமாகிறது பாருங்கள். அதிகாலை முற்கூட்டியே எழுவதன் மூலமாக நமக்கு தஹஜ்ஜத் தொழுகை கிடைக்கின்றது. நம்முடைய நேரங்கள் மீதமாகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, யா அல்லாஹ், என் சமுதாயத்துக்கு அதிகாலை பொழுதில் நீ பரக்கத்து செய்வாயாக என்று சொன்னார்கள். அதிகாலை பொழுதில் செய்யப்படுகின்ற எல்லா வேலைகளும் மன ஓர்மையோடு செய்ய முடியும், அக்கறையோடு செய்ய முடியும். ஆனால் நம்முடைய அன்றாட அலுவல் எப்படி தலைகீழாக போயிருக்கிறது என்றால், சில பேருக்கு அதிகாலை எழுந்தவுடனே செல்போனை கையில் எடுத்து சும்மா ஒரு ஹயாத்து மௌத்து செய்தி எல்லாம் இரவோடு இரவா தான் வரும், அதை பார்க்கறதுக்கு தான் நான் எடுத்தேன், ஆனா ஒரு மணி நேரம் ஆகி போச்சு என்று சொல்கிறார்கள். இரவு நேரங்களில் தான் அசம்பாவிதங்கள் நடக்கின்றன. தொடர்பு கொள்ள முடியாது என்பதற்காக சில குறுந்தகவல்களை SMS அனுப்பி விட்டுட்டு அவர்கள் தூங்க போய் விடுகின்றார்கள். என்னவென்று பார்க்க வேண்டும் என்றுதான் உள்ளே நுழைந்தேன், ஆனால் பாருங்கள் ஒரு மணி நேரம் ஓடி போய்விட்டது என்று சொல்வார். இப்படி அனாவசியமாக வீணாக நம்முடைய பொழுதுகள் ஒரு நாள் ஒன்றுக்கு எவ்வளவு நேரங்கள் கழிகின்றன என்று கணக்கு பார்ப்பதற்கான ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. நம்முடைய பணிகளை திட்டமிடுவதற்கு இரவு தொழுகை தொழுகின்றோம், அந்த 1.5 மணி நேரம் அந்த 24 மணி நேரத்துக்குள்ளே தான் இருந்தது. அதிகாலை தஹஜ்ஜத் நாம் தொழுகின்றோம், அதற்கு நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற அரை மணி நேரம், சஹர் சாப்பிடுவதற்கு எடுத்துக்கொள்ளுகின்ற அரை மணி நேரம், அது நம்முடைய அந்த 24 மணி நேரத்துக்கு உள்ளே தான் இந்த 11 மாதமும் இருந்தது. எங்கே நாம் சுற்றி கொண்டிருந்தாலும் சஹர் சாப்பிடுவதற்கு வீட்டுக்கு வந்து விடுவோம். இஃப்தாருக்கும் ஓரளவுக்கு பெரும்பாலான மக்கள் வீட்டுக்கு வந்து விடுகின்றார்கள். இல்லை என்றால் மஹல்லாவின் பள்ளிவாசலுக்கு வந்து விடுகின்றோம். அதற்காக நாம் ஒதுக்குகின்ற நேரம் இருக்கிறது, அந்த 24 மணி நேரத்துக்கு உள்ளே தான் அது இருந்தது இவ்வளவு நாளும்.
அப்படியானால் இது எப்படி வீணாகி கொண்டிருந்தது இதர நாட்களில்? இந்த நேரங்களை நாம் எப்படி எதிரே தொலைத்துக் கொண்டிருந்தோம் மற்ற நாட்களில் என்று கணக்கு போடுவதற்கான ஒரு, நம்முடைய நேரங்கள் எப்படியெல்லாம் வீணாகின்றது என்று கணக்கு போடுவதற்கான ஒரு சிறந்த மாதமாக இது இருக்கின்றது. இந்த புனிதமிக்க ரமதானில் நம்முடைய குடும்பத்தவர்களோடு ஒன்றாக உணவு அருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்கின்றது. குறிப்பாக இஃப்தார் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் சகர் சாப்பாடு அப்படி அல்ல. சகர் சாப்பாடு குடும்பத்தோடு ஒன்றாக சாப்பிடுகின்ற வாய்ப்பு பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது. சில பேச்சுலர்ஸ் வெளியூரிலே தங்கியிருந்து பணி நிமித்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு தவிர, ஆனால் அவர்களுக்கும் கூட மனசு அங்கதான் இருக்கும். என்னதான் சுவைமிக்க உணவுகளை சாப்பிட்டாலும் அம்மா கையில சாப்பிட்ட மாதிரி இல்லை, மனைவி கையால சாப்பிட்ட மாதிரி இல்லைன்னு அவர்களுடைய எண்ணங்கள் அங்கே இருக்கும். அப்படி இருப்பது நியாயம்தான். அப்படி ஒன்றாக அமர்ந்து இந்த சாப்பிடுகின்ற வேளை ஒரு பரக்கத்தான வேளை. சாப்பிடுவது என்பது ஒன்றாக இருந்து சாப்பிடுவது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள் எந்த பொருளை விரும்பி சாப்பிடுகிறார்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு எது மிகவும் பிடித்திருக்கிறது என்று கண்டுபிடிப்பதற்கு இந்த புனித ரமலான் நமக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பை தருகிறது. உங்க பையனுக்கு என்னங்க சாப்பாட்டுல பிடிக்கும், எனக்கு என்ன தெரியும், உடைய மனைவிடத்தில் தான் கேட்க வேண்டும் என்று நாம் சொல்ல தேவையில்லை. நாமே உட்கார்ந்து பார்க்கலாம். அந்த பொருள் அவனுடைய உடலுக்கு ஊட்டம் தருகின்ற பொருளா அல்லது இடையூறு தருகின்ற பொருளா? ஊட்டம் தருகின்ற பொருள் என்றால் கூடுதலாக வாங்கி கொடுக்க முடியும். இடையூறு தருகின்ற பொருள் என்றால் அவனுக்கு அட்வைஸ் பண்ண முடியும், அறிவுரைகளை சொல்ல முடியும். இப்படி உனக்கு என் மீது அக்கறை இருக்கிறது, உன்னுடைய நலனில் எனக்கு அக்கறை இருக்கிறது, நீ வளர்ந்து வாலிபனாகி வருகின்ற போது உன்னுடைய உடல் நலத்தை பேணுவதிலே கவனம் செலுத்த வேண்டும், அதில் எனக்கும் அக்கறை இருக்கிறது என்று தந்தை பிள்ளைக்கும் பிள்ளை தந்தைக்குமான ஒரு பாச பிணைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக அந்த தஹஜ்ஜத் நேரம் இருக்கின்றது. மற்ற நாட்களில் இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அலுவல் நிமித்தம் பள்ளிக்கூடத்துக்கு போவார்கள், கல்லூரிகளுக்கு போவார்கள், அவர்கள் வருவார்கள், சாப்பிட்டார்களா இல்லையா எதுவும் தெரியாது. எனவே அப்படி ஒரு ஜமாத்தோடு நம்முடைய குடும்பத்தினரோடு ஒன்றாக அமர்ந்திருந்து சாப்பிடுகின்ற இந்த வேளையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நீங்கள் சகருக்கு உணவு சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், அதிலே பரக்கத் இருக்கிறது என்று சொன்னார். சகருக்கு உணவு சாப்பிடுங்கள், அதிலே பரக்கத் இருக்கிறது. இஃப்தாரை நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள், இஃப்தாரை நீங்கள் உடனே முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இதற்கெல்லாம் என்ன பொருள் என்றால் நேரங்கள் வரையறுக்கப்படுகின்றன. உண்ணுவது என்றால் அதற்கு ஒரு நேரம் தான், கண்ட கண்ட நேரத்திலும் சாப்பிடுவதல்ல. சாப்பிடுவது என்றால் அதற்கு ஒரு நேரம் வைத்துக்கொள். இதை ஒரு பாடமாக உன்னுடைய அன்றாட வாழ்வில் நீ செயல்படுத்து. ஒரு நாள் ஒன்றுக்கு 3 வேளை 2 வேளை நீ சாப்பிடுகின்றாய் என்று சொன்னால் அந்த சாப்பிடுவதற்கான நேரம் ஒன்றை நீ ஒதுக்கு. அந்த நேரத்துக்கு சாப்பிட்டால் உடலுக்கு ஆரோக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு நேரம், இன்னொரு நாளைக்கு இன்னொரு நேரம் என்று சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் இந்த ஆரோக்கியம் கெட்டு போய்விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தவர்களோடு அமர்ந்து சாப்பிடுவதற்கான நேரங்களை ஒதுக்குவதற்கு இந்த ரமலான் நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கின்றது. அடுத்தபடியாக பார்த்தால் தௌபா.
பாவ மன்னிப்பு கேட்பது. இந்த ரமலான் நம்முடைய 11 மாத கால வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. அதே போல தான தர்மங்கள் செய்வதற்கு இமாம்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் பசித்திருக்கின்ற போது அவனுடைய இதயம் இளகுகின்றது, அவனுடைய இதயம் மென்மையட ஆகிறது. ஒரு மனிதன் பசித்திருக்கின்ற போது அவனுடைய கைகள் விரிகின்றன. அதுவரைக்கும் பொத்தி வைத்திருந்த கைகள் ரமலானில் பசித்திருக்கின்ற போது அவனுடைய கைகள் விரிகின்றன, தான தர்மங்களை கொடுக்கின்றான். அதுவரையிலும் இறுக்கமாக இருந்த அவனுடைய இதயம் இளகுகின்றது. ஏழைகளை பார்க்கின்ற போது அவன் மனம் இறங்கி தான தர்மங்களை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துக்கு வருகின்றான். இது ரமலான் நமக்கு ஊட்டுகின்ற மிக முக்கியமான பயிற்சி. அடுத்தபடியாக நல்ல பண்புகள், நல்ல கேரக்டர். நல்ல கேரக்டர் சொன்னால் எப்படி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதற்கான சௌமு யோமி அஹதிக்கும், உங்களில் ஒருவர் நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த பகல் வேளையில் நீங்கள் உரக்க கத்தாதீர்கள், கெட்ட வார்த்தைகள் பேசாதீர்கள். இது ஒரு சிறந்த பயிற்சி. சில பேரை பார்த்தால் சின்ன விஷயத்துக்கு கூட ஊரையே கூட்டி விடுவாங்க. ஓ பூச்சுன்னு கத்துவான், ஒண்ணும் இருக்காது. என்னன்னு கேட்டா சோமா இருக்கியான்னு கேட்பான். சோமா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு தான் 90 டெசிபல்ல கத்துவான். 90 டெசிபல்ல கத்தக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். எதுக்கு இது? என்ன பழக்கம் இது? அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன அன்கரல் அஸ்வாத்தில சௌத்துல் ஹமீர், சத்தங்களிலே மிக அருவருப்பான சப்தம் கழுதையின் சப்தம். ஏன் இந்த கூப்பாடு, எதற்கு இப்படி கத்துகிறாய்? வக்ஸிதி ஃபி மஷ்இக் வக்துது மின் சௌத்திக், குரலை தாழ்த்திக்கொள், நடையில் நடுத்தரத்தை கடைப்பிடி, கத்தாத, அன்பாக பேசு, மென்மையாக பேசு. அரபு மொழி ஒரு அழகான பழமொழி உண்டு, மழைதான் விதையை முளைக்க வைக்க கூடியதே அன்றி இடிகள் அல்ல. கத்தி பேசுறதுனால ஒன்னும் முளைச்சிடாது, இதயத்துல அன்பு முளைச்சிடாது. அன்பாக இதமாக மனம் குளிர்கின்ற வகையில் பேசுவதனால் தான் செடிகள் முளைக்கும், அன்பென்னும் செடி முளைக்கும், அன்பை விதைக்க முடியும். கூப்பாடு கத்தி கூப்பாடு போடுறதுனால இடிகள் ஒன்றும் செடிகளை முளைக்க வைப்பதில்லை, மழைதான் முளைக்க வைக்கிறது. கத்தாத. இந்த பயிற்சியை நீ எப்போது பெற வேண்டும் என்றால் நோன்பில் பெற்றுக்கொள். உறக்க கத்தாதே, கெட்ட வார்த்தை பேசாத. சில பேருக்கு இது இன்ஜின் மாதிரி, ஒரு டயலாக்ல ஒரு உரையாடலில் அப்படி ஒரு இடையில ஒரு கெட்ட வார்த்தை போட்டா தான் அடுத்த வார்த்தை வரும். ஒவ்வொரு ஊருக்கும் சில கெட்ட வார்த்தைகள் இருக்கின்றன. அதை ஒரு கெட்ட வார்த்தை நினைக்கிறதே இல்லை. மதுரை பக்கம் போனா ஒரு மாதிரி, திருநெல்வேலி பக்கம் போனா ஒரு மாதிரி, சென்னையில இந்த பக்கம் வடக்கு பக்கமா போனா இன்னொரு மாதிரி. இந்த கெட்ட வார்த்தைகள் அங்கங்க அப்படி போட்டா தான் அந்த வார்த்தைகள் அவனுக்கு வரும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அருவருப்பாக பேசாதே, ஆபாசமாக பேசாதே. நோன்புல இந்த பயிற்சியை நீ எடுத்துக்கோ. மற்ற நாள்ல நீ அதற்கு அடிக்ட் ஆயிருக்கலாம், அது கெட்ட வார்த்தைன்னே தெரியாது அவனுக்கு. சில பேருக்கு அது விளக்கமா பிரிச்சு அலசி ஆராய்ச்சி சொல்லும் போதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிம்பா. இப்ப சொல்லு அஸ்தக்ஃபிருல்லான்னு, இது நாள் வரைக்கும் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அந்த ரமதானிலாவது இந்த பயிற்சியை எடுத்துக்கொள், உறக்க கத்தி பேசு. இது ஒரு நல்ல பண்பு, நல்ல குணம். இது மென்மையாக பேசுவது நல்ல குணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையாகத்தான் பேசுவார்கள். அவர்கள் உறக்க கத்திய நிமிடங்கள் என்று, உறக்க கத்திய சந்தர்ப்பங்கள் என்று விரல் விட்டு எண்ணி விடலாம். போர்க்களத்தில் தான் அவர்கள் உறக்க கத்தி இருக்கின்றார்கள். இங்கே வாருங்கள், இங்கே வாருங்கள், ஓடாதீர்கள் என்று உஹது போர்க்களத்தில் அவர்கள் உறக்க கத்தியதாக நாம் பார்க்க முடிகின்றது. இப்படி அரிதாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறக்க கத்தி இருக்கின்றார்கள். அடுத்தபடியாக துஆ. ரமலானில் மிக முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய அமல் எதுவென்று சொன்னால் துஆ தான். அல்லாஹ்வை நெருங்குவதற்கு துஆவை விட ஒரு சிறந்த வழிமுறை இல்லவே இல்லை. ஒரு தர்மம் கொடுக்கிறோம், உடனே ஒரு துஆ நமக்கு, யா அல்லாஹ் அந்த தர்மத்தை நீ ஒத்துக்கோ, ஏற்றுக்கொள்வாயாக. நான் அள்ளி அள்ளி கொடுக்குறேன், ஏத்துக்கிடலன்னா என்ன பண்ண முடியும்? விழலுக்கரைத்த நீர் போல இல்லையா? ஒரு கரும்பாறையிலே படிந்திருக்கக்கூடிய புழுதியை போல அல்லாஹ் சொல்கிறான், அசாபஹு வாபிலுன் ஃபதரக்கஹு சல்தா. அடை மழை வந்து அந்த பாறையில் பொழிகிறது, அந்த தூசியெல்லாம் துடைக்கப்பட்டு பாறை வழுவழுப்பாக மறுபடியும் மாறிவிடுகின்றது. இதை போலத்தான் தர்மம் கொடுத்து விட்டு ஒரு மனிதன் சொல்லி காட்டினால் ஒரு மழை வந்து அதை அடித்து விட்டு போவதை போல ஒன்றுமில்லாமல் போய்விடுகின்றது. எனவே தர்மம் என்பது நாம் கொடுக்கக்கூடிய தர்மம், அல்லாஹ் அதை ஒத்துக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சின்ன செயலை செய்தாலும் அதற்காக ஒரு துவாவை செய்யுங்கள். யா அல்லாஹ் இந்த அமலை நீ ஒப்புக்கொள் என்று கேளுங்கள். நம்முடைய நீண்ட கால கனவுகள் இருக்கும், நம்முடைய லட்சியங்கள் இருக்கும், நம்முடைய இலக்குகள் இருக்கும். அதை அடைவதற்கு நாம் பெரும் போராட்டங்களை நம்முடைய வாழ்க்கை முழுக்க நடத்தி கொண்டே வருவோம். சில பேருக்கு பார்த்தா ஒரு 2-3 லட்சியங்களை அடைவதற்கு தன்னுடைய வாழ்வின் 60 ஆண்டு காலத்தை கூட அவர்கள் கழித்திருப்பார்கள். ஒன்றுமில்லாத ஒரு லட்சியம்தான் ஒரு சொந்த வீடு என்பதற்காக 40 ஆண்டு கால அவருடைய வாழ்வை தொலைத்தவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள். தவறு சரி, அந்த பேச்சு நமக்கு தேவையில்லை. ஆனால் அந்த இலக்குகளை அடைவதற்கு இவ்வளவு எஃபோர்ட்ஸ், இவ்வளவு உழைப்புகளை போடுகின்றீர்கள். அல்லாஹ்விடத்திலே ஒரு துவாவை செய்யுங்கள், மனமுருகி கேளுங்கள். இலகுவாக உங்கள் கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து காட்டுகின்ற வல்லமை மிக்கவன் அல்லாஹ் தஆலா. அடியான் கண்ணீர் மல்க கையேந்தி கேட்கின்ற போது அந்த கையை நான் வெறுங்கையாக திருப்பி அனுப்புவதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனக்கு நான் வெட்கப்பட எப்படி நான் திருப்பி அனுப்ப முடியும்? கண்ணீர் வடித்து விட்டானே, எனக்கு முன்னால் வந்து கைகளை ஏந்தி விட்டானே, கண்ணீரை சிந்தி விட்டானே, நான் எப்படி திருப்பி அனுப்ப முடியும்? எதையாவது ஒண்ணு கொடுப்போம். அவன் கேட்பது அவனுக்கு தவறு, அது பின்னால் அவனுக்கு பாதிப்பு வர போகுது, தெரியாம கேட்கிறான். ஆனால் அதுக்கு பதிலாக வேற ஒண்ணு கொடுத்து அவனை ஆறுதல் படுத்துவோம்.
எதையும் கொடுக்காமல் திருப்பி அனுப்புவதில்லை. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய இலக்குகளை நாம் சொல்லலாம். அதற்கு புனிதமிக்க ரமலான் சிறந்த வாய்ப்புகளை தருகின்றது. அதே போல உறவுகளை பேணுவது ரமலான்ல, ரமலானிலாவது இந்த உறவுகளை நாம் பேண வேண்டும். சும்மா ஒரு ரமலான் கரீம் பேசாம இருக்கீங்க, ரமலான் கரீம்னு சும்மா ஒரு SMS விட்டு நூல் விட்டு பார்க்க வேண்டியதான். அங்கிருந்து என்ன புல்டிக்கு வந்ததுக்கு அப்புறமா சும்மா இருக்கிறான்னா, அல்லது அங்கிருந்து ரமலான் கரீம் இன்னொன்னு வரும், அஸ்ஸலாமு அலைக்கும் சோமா இருக்கீங்களா அப்படி ஆரம்பிச்சிட வேண்டியதானே. பட்டு போன உறவுகளை துளிர்க்க வைப்பதற்கு என்ன வாய்ப்புகளா இல்லை இந்த உலகத்தில், காரணங்களா இல்லை இந்த உலகத்தில்? அன்பாக பேசி, நல்ல சொற்களை பேசி உறவுகளை நாம் பசுமைப்படுத்திக் கொள்வது இந்த ரமலானில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகள். இப்படியெல்லாம் ரமலான் நமக்கு ஏராளமான பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றது. ஆசைகளுக்கு அடிமைப்படுவதிலிருந்து நம்மை ரமலான் விடுவிக்கிறது. கண்ணுக்கு முன்னால இருக்கிறது உணவுப் பொருள், சுவைமிக்க உணவுப் பொருள் இருக்கிறது, பசியும் இருக்கிறது, நேரம் இல்லையே, நேரம் இல்லையே, இஃப்தார் வரலையே. இது ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான ஆளுமை பண்பு. இது லேசான விஷயமே கிடையாது. ஆசைகளை காட்டி என்னுடைய அடியார்களை இந்த உலகத்தில் யாராலும் மயக்க முடியாது என்று அல்லாஹ் நிரூபிக்கின்ற தருணம். என்னுடைய அடியார்களை ஆசையை காட்டி, உணவை காட்டி, காம இச்சைகளை காட்டி மிரட்டி விட முடியாது. அவனுக்கு ஹலாலா இருந்தா கூட நான் சொன்ன டயத்துல தான் கிட்ட போவான் என்று அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறானே. 200 கோடி மக்கள் கொண்ட ஒரு சமுதாயத்தை, இதற்கு இணையாக உலகத்தில் எந்த சமுதாயமும் கிடையாது. இந்த நம்பிக்கையோடு, இந்த ரமலான் தருகின்ற இந்த உறுதியோடு இந்த சமுதாயம் களத்தில் நிற்குமானால் எல்லா நிலைகளிலும் இந்த சமுதாயம் வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறக்கூடிய சமுதாயத்தை உருவாக்குவதுதான் ரமலானின் இலக்கு, ரமலானுடைய லட்சியம் அதுதான். அதை நாம் புரிந்து கொண்டு ரமலானுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நாம் இதை செயல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ரமலானுடைய எல்லா பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.